யாழ்ப்பாணம் பலாலி தெற்கு வயாவிளானை பிறப்பிடமாகவும் சுவிஸ் சென்காலன் உஸ்விலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Apputhurai Balasubramaniam அவர்கள் 9/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அப்புத்துரை விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை தங்கச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், தேவகி அவர்களின் ஆருயிர் கணவரும், புரூனோ, ஜானி, ரீனா, காலம் சென்ற சிந்துஜா ஆகியோரின் அன்பு தந்தையும், பாலச்சந்திரன், காலம் சென்ற பாலகிருஷ்ணன், பாலசுந்தரம், பரமசிவம், சுசீலாதேவி, வசந்தாதேவி, சரோஜினி தேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், கியூளைதியா, சூரியகீர்த்தி, ஜனார்த்தனன் ஆகியோரது அன்பு மாமனாரும், ரூஹான், அஷான், சயன், அஹீரா, அஹரன் ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்ற ஸ்ரீகாந்தன், சூரியகுமாரன், கலாமணி தேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரிகைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.